We the Phoenix.
மழைப்பொழிவின் வகைகள். காற்று மேல் எழும்புவதற்கான காரணங்களின் அடிப்படையில் மழைப்பொழிவை மூன்று வகைகளாக பிரிக்கலாம். ஒன்று வெப்பச்சலன மழை, ரெண்டு மழைத்தடை மழை, மூன்று சூறாவளி மழை அல்லது வளிமுக மழை. முதலாவது வெப்பச்சலன மழை. மேற்பரப்பில் உள்ள ஈரமான காற்று வெப்பம் காரணமாக விரிவடைந்து உயரே தள்ளப்படுகிறது. பின்னர் அக்காற்று குளிர்ந்து பனிப்புள்ளி நிலையை அடைந்து சுருங்குவதால் மேகங்கள் உருவாகின்றன. இந்நிகழ்வு ட்ரோபோஸ்பியரின் மேல் பகுதியில் சுழற்சியை ஏற்படுத்துகிறது. இதனால் மேலும் குளிர்வடைந்து மழைப்பொழிவாக புவியின் மேற்பரப்பை அடைகிறது. இதுவே வெப்பச்சலன மழை எனப்படுகிறது. இது பூமத்திய ரேகைக்கு அருகில் உள்ள பகுதிகளில் ஆண்டு முழுவதும் ஏற்படுகிறது. இதனை நான்கு மணி நேர மழைப்பொழிவு என்றும் அழைக்கலாம். மத்திய அட்சரேகை பகுதியில் உள்ள கண்டங்களின் உட்பகுதியில் இம்மழையானது கோடைகால ஆரம்பத்தில் ஏற்படுகிறது. இரண்டாவது மழைத்தடை மழை. உயரமான மலைத்தொடர், பீடபூமி, மலைச்சரிவுகள் மற்றும் உயரமான மலைக்குன்றுகள் போன்ற நிலத்தோற்றங்களின் குறுக்கே காற்று மோதி உயரும் போது மழைத்தடை மழை உருவாகிறது. முகப்பு பகுதியில் வெப்பமான ஈரக்காற்று உயரே சென்று பனிப்புள்ளி நிலையை அடையும் போது மேகங்கள் உருவாகின்றன. பின்னர் இந்த மழை பெறும் பகுதிகளில் மழைப்பொழிவு ஏற்படுகிறது. காற்று இறங்கும் பகுதியை அடையும் இக்காற்றானது வறண்டு காணப்படுகிறது. இதனால் இப்பகுதிக்கு இது மழையை தருவதில்லை. எனவே இப்பகுதி மழைமறைவு பிரதேசம் எனப்படுகிறது. மழைத்தடை மழை முறையில் உயரம் அதிகரிக்கும் போது மழைப்பொழிவும் அதிகரிக்கிறது. அதிகமான மழை பெய்யும் உயரமான பகுதி அதிக மழைக்கோடு எனப்படுகிறது. சூறாவளி மழை அல்லது வளிமுக மழை வெப்பமண்டல மற்றும் துணை வெப்பமண்டல சூறாவளியுடன் தொடர்புடையது. இம்மழைப்பொழிவு வளிமுக பகுதியிலும் ஏற்படுகிறது. மேலும் இவை காத்திரள் மேகத்துடன் தொடர்புடையது. இவை மிக கனமழையுடன் அதிக காற்று, இடி மற்றும் மின்னலுடன் அதிக சேதத்தை ஏற்படுத்தக்கூடியது. வெவ்வேறு காற்று வழி பகுதிகள் கலப்பதாலும் வளிமுக மழைப்பொழிவு ஏற்படுகிறது. வெப்ப வளிமுகத்திலிருந்து வெளிவரும் வெப்பமான காற்று தொகுதிகள் மிதமான மழைக்கு வழிவகுக்கின்றன. அதேபோல் குளிர் வளிமுகத்திலிருந்து வெளிவரும் குளிர்காற்று தொகுதிகள் இடி மின்னலுடன் கூடிய கனமழையை கொடுக்கிறது.
Thank you for watching. Don't forget to subscribe, like, share, and comment.